Vijay டிவியில் மோஸ்ட் ஃபேவரட்டான சீரியல் எல்லாருக்கும்னா அது மகாநதி தான். இதுக்கு காரணம் விஜய் அண்ட் காவேரி தான். இவங்களோட பேர் ரொம்பவே எல்லாருக்குமே பிடிக்கும். இவங்க பேருக்காகவே நிறைய பேர் இந்த சீரியலை விரும்பி பார்ப்பாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் இன்ஸ்டாகிராம் கமெண்ட்ஸ்லேயும் சரி, யூடியூப் கமெண்ட்ஸ்லேயும் சரி, நீங்களும் விஜயும் ஒன்று சேர்ந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நிறைய ஃபேன்ஸ் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் விஜய் டிவியில் காவேரி கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கிற நம்ம லக்ஷ்மி பிரியா ஓப்பன் அப்பா நானும் விஜயும் ஒரு நல்ல ரொமான்டிக்கான பேர் தான் அப்படின்னு அவங்க ரிலேஷன்ஷிப் பற்றி ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக நடந்த 9th annual Vijay அவார்ட்ஸில் கூட இவங்க ரெண்டு பேருக்கு best romantic pair award on screen award இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி பிஹைண்ட் வுட்ஸ்லேயும் best romantic pair for 2024 award இவங்க ரெண்டு பேருக்கும் கிடைச்சிருக்கு. இதே மாதிரி ரீசெண்ட் டைம்ஸில் இந்த ரெண்டு பேர் பேருக்குமே நிறைய அவார்ட்ஸ் கிடைச்சிட்ருக்கு. இதே மாதிரி பெஸ்ட் ரொமான்டிக் பேரை ரியல் லைஃப்பில் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நிறைய ஃபேன்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு லக்ஷ்மி பிரியா ஒரு இன்டர்வியூவில் ரிப்ளை பண்ணியிருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் கேரக்டருக்கு ஜஸ்டிஃபை கொடுத்ததுனால தான் எங்கள் கேரக்டர் ரொம்ப பிடிச்சி போய் ஃபேன்ஸ் வந்து ரியல் லைஃப்பில் பேர் ஆகணும்னு நினைக்கிறாங்க. இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு ரிப்ளை பண்ணியிருக்காங்க.